வீடியோ பார்க்க போகிறோம்னா பத்தாம் வகுப்பு இயல் ஆறு பகுதி நான்கில் கம்பராமாயணம் செய்யுள் கம்பர். இது எழுதியவர் கம்பர். கம்பர் ராமனது வரலாற்றை தமிழில் வழங்கி ராம அவதாரம் என்று பெயரிட்டார். இது கம்பராமாயணம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஆறு காண்டங்களை உடையது. கம்பராமாயணம் பாடல்கள் சந்தநயம் மிக்கவை. அவற்றுள் அழகுணர்ச்சி மிக்க சில கவிதைகள் பாடப்பகுதியாக அமைந்துள்ளன. கல்வியில் பெரியவர் கம்பர். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் போன்ற முதுமொழிகளுக்குடையவர் கம்பர். சோழ நாட்டு திருவழுந்தூரைச் சார்ந்தவர். திருவெண்ணெய் நெல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பெற்றவர். விருத்தம் என்னும் வெண்பாவிற்கு உயர் கம்பன் என்று புகழ் பெற்றவர். சரஸ்வதி அந்தாதி, சடகோப அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏரெழுபது சிலை எழுபது முதலிய நூல்களை இயற்றியவர். கம்பன் இசைந்த கவியெல்லாம் நான் என்று பாரதி பெருமைப்படுகிறார். காண்டங்கள் மொத்தம் ஆறு காண்டங்கள். பாலகாண்டம், ஆற்றுப்படலம். இதில் வந்து எப்படின்னா கம்பராமாயணத்தில் ஆறு காண்டங்கள் இருக்குல்ல, அதில் மூன்று காண்டங்கள், மொத்தம் ஆறு காண்டங்கள், அதில் மூன்று காண்டங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. பாலகாண்டம் ஆற்றுப்படலம், பாலகாண்டம் நாட்டுப்படலம், அயோத்திய காண்டம் கங்கை படலம், அயோத்திய காண்டம் கங்கை கான் படலம், யுத்த காண்டம் கும்பகர்ணன் வதை படலம். சரிங்களா? ஆறு படத்தில் மூன்று படலங்கள் பற்றிய பாடல் பத்தாம் வகுப்பு ஏழு நான்கு ஏழு ஆறு பகுதி நான்கு கம்பராமாயணத்தில் கம்பராமாயணத்தை பற்றிய நூல்வெளி, அதுக்கப்புறம் அதில் என்ன காண்டம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துருக்கோம். இல்லை சொல்லும் பொருளும் இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பு இலக்கணங்களாம் இல்லை, இது மட்டும் ஜென்ரலாக கொடுத்துருக்காங்க. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.